ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வெளியான நீயா நானா எபிசோட் பார்த்துட்டு thalapathy ஒரு பையனுக்கு தமிழக வெற்றி கழகம் மூலமாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த வாரம் நீயா நானாவில் ஒரு பையன் படிச்சுக்கிட்டே ஒர்க் பண்ணுறதா பேசியிருந்தான். ஸோ அந்த ஒரு எமோஷனலான வீடியோ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதை thalapathy பார்த்துட்டு இமீடியட்டாக ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் நேரடியாக அந்த ஃபேமிலியை மீட் பண்ணி அந்த பையன் 3 வருஷம் காலேஜ் படிக்கிறதுக்கான செலவை ஏற்றுக்கிறோம், தென் ஒரு மாசத்துக்கு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு அவங்க அக்கௌண்ட்ல 25,000 அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களாம். ஸோ இந்த உதவி பண்ணதுக்காக அவங்க ஃபேமிலி thalapathyக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் உடனடியாக ஹெல்ப் பண்ணி மாஸ் பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் தமன் அவர்களும் அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த பையனுக்கு ஒரு 2 வீலர் வாங்கி தரதா சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு வீடியோனால அந்த பையனோட லைஃப் மாறி இருக்கு. அண்ட் இந்த பையனை கூப்பிட்டு தமிழக வெற்றி கழகத்தோட கொடியையும் ஏற்ற சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட நற்பணிகள் இதே மாதிரி தொடரும். 2026க்கு அப்புறம் thalapathy முழு நேர அரசியல்ல இறங்குனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நற்பணிகள் இன்னும் நிறைய நடக்கும். ஓகே, இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.